ஆகையினால் அவருடைய ஆயுசை இப்படி பறித்திருக்க கூடாது என்று சொல்ல நமக்கு வாயில்லை. அந்த அம்மாளுக்கு அவளுடைய கர்மானுசாரம் இன்னும் பல தினசாக புடம்போட்டு கடைசியில் ஆச்சாரியாள் கையாலேயே வைகுண்ட பிராப்தி உண்டாக்கணும் என்று ஈஸ்வரன் கணக்கு வைத்திருப்பான் போல் இருக்கிறது. அதனால் இப்போது பிரிந்துதான் போகணும் என்று அவர் மனசை கெட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டியதாயிற்று. அவதாரம் என்றால் பேருக்கு ஒரு மனுஷ்ய தம்பதிக்கு குழந்தை மாதிரி வருவதுதானே. அதனால் ஸ்ட்ரிக்டாக நம் ரூல்களை அவர்களுக்கும் அவதாரங்களுக்கும் பொருத்தி பார்ப்பதற்கு இல்லை. மகா பெரிய லோக கல்யாண காரியம் நடந்து கொண்டிருக்கும் போது அம்மா அப்பா என்று சொந்த உறவை பார்க்காமல் ஒருத்தர் இரண்டு பேருக்கு தன்னால் கஷ்டம் வந்தாலும் வரட்டும் என்று புறப்பட்டால் அதை கருணை தியாகம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களும் அப்பா அம்மா முதலானவர்களும் அவர்களை அவதாரமாக வந்தவர்களை லோகத்திற்காக தியாகம் பண்ணி பெரிய புண்ணியத்தை சம்பாதிக்கவே இப்படி நடப்பது என்று வைத்துக் கொள்ளலாம். இவர் சந்நியாசியாக போக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார் என்றால் தாயாரும் பந்துக்களுமோ கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். குருகுலவாசம் முடிந்து வந்தவுடன் பிரம்மச்சரியத்தில் இருந்து அடுத்த ஆசிரமத்துக்கு ஏற்றி விடுவதே வழக்கம். இவர் 12 வருஷத்தில் படித்து முடிக்க வேண்டியதை 3 வருஷத்தில் முடித்துவிட்டு குழந்தையாகவே திரும்பியிருந்தாரே என்றால் அந்த நாளில் பால்ய விவாகமும் உண்டுதானே. குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணிவிடுவது, அப்புறம் அதுகள் பாட்டுக்கு மனசில் விகாரமில்லாமல் பிள்ளை தன் வீட்டோடு இருப்பது, பெண்ணும் பிறந்த அகத்திலேயே இருப்பது, பெரியவளான அப்புறம் புக்ககம் வந்து குடித்தனம் ஆரம்பிப்பது என்று நடந்து வந்தது. இரண்டு பக்கத்திலே இரண்டு தினுசான உத்தேசங்கள் கல்யாணம் என்றும் சந்நியாசம் என்றும் இருந்து வந்தன. அவதார உத்தேசப்படித்தானே நடக்கும். தாய்க்கு மேல் தெய்வமில்லை, அவள் உத்தரவுக்கு மேல் சாஸ்திரமில்லை என்று சாஸ்திரமே சொல்கிறது. சாஸ்திரங்களை நிலைநாட்டவே ஆச்சாரியாள் அவதாரம். அதற்காக அவர் அம்மா இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கொண்டு அகத்தோடு இருந்துவிட்டால் ஆச்சாரியாளாகவே ஆக முடியாதே. சுவாமி மனுஷராக வந்தால் இப்படியெல்லாம் ஏற்படுகிறது. அப்போது அவர் என்ன பண்ணுவாரோ அதுதான் அவதார தர்மம். ஒரு பிள்ளை அவனுடைய ஆதீனத்திலேயே தாயார் இருக்கும்போது அவளுடைய அனுமதி இல்லாமல் சந்நியாசி ஆகக்கூடாது. மாதா பிதாக்களோ பத்னியோ யார் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி வைத்து அவர்களுடைய சம்மதத்துடன் தான் வீட்டை விட்டு போகலாம். இப்படித்தான் சாஸ்திரம். இதையாவது நாம் உதாரணமாக பண்ணி காட்ட வேண்டும் என்று ஆச்சாரியாள் நினைத்தார். ஒரே வைராக்கியமாக க்ஷணத்தில் ஏற்பட்டு திட்டம் கிட்டம் போட முடியாமல் ஆசிரமம் வாங்கிக் கொள்வது வேறே விஷயம். இப்போது இவர் நன்றாக திட்டம் போட்டுத்தானே அவதாரம் பண்ணியிருந்தது. அவதாரத்தில் ஒவ்வொரு காரியமும் பண்ணியது. அதனால் தாயாரின் அனுமதி பெற்றே சந்நியாசி ஆவதென்று நினைத்தார். எப்படி கேட்பது? கல்யாணம் கல்யாணம் என்பவளிடம் சந்நியாசம் என்றால் ரொம்ப துக்கப்படுவாளே என்று நினைத்தார். சமயம் வரட்டும், வரும், அப்போது சொல்லிக்கலாம் என்று உத்தேசத்தை உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருந்தார்.
துறவியானார். கிட்டே வந்துவிட்ட நதியில் ஒரு நாள் தாயாருக்கு ஸ்நானம் பண்ணி வைத்தார். அப்புறம் தாமும் ஸ்நானம் பண்ண இறங்கினார். அப்போது அவர் காலை ஒரு முதலை பிடித்து கொண்டு விட்டது. இப்போதும் கூட அந்த துறைக்கு முதலை கடவு என்றே பேர் இருக்கிறது. கரையேறியிருந்த தாயார் பரிதவித்துப் போய்விட்டாள். பர்த்தா காலமாகிவிட்டார். ஏக புத்திரனுக்கு இப்படி ஆபத்து என்றால் ஒரு ஸ்திரீக்கு எப்படி இருக்கும்? ஆச்சாரியாளானால் இதுதான் நாம் எதிர்பார்த்த சமயம் என்று அவளை பார்த்து பேச ஆரம்பித்தார். முதலை வாயில் இருந்து மீள்வது நடக்காத காரியம். இது சகஜமான சாவில்லை, துர்மரணம். அபமிருத்யுவுக்கு ஆளானவர்களின் ஆவி படுகிற கஷ்டம் எனக்கு உண்டாகும். உனக்கும் புத்திர கர்மாவினால் ஏற்படும் சத்கதி கிடைக்காது. இப்போது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இதில் இருந்து மீள்வதற்கு வழி ஏற்பட்டாலும் ஏற்படும்படியாக ஒன்று தோன்றுகிறது. உனக்கும் அது சம்மதமானால் இப்படி பண்ணுகிறேன். அப்போது எனக்கும் அபமிருத்யு தோஷம் வராது, உனக்கும் சத்கதி கிடைக்கும். என்னவென்றால், இப்போது நான் சந்நியாச ஆசிரமம் வாங்கிக் கொண்டால் வேறே ஜன்மா வந்துவிட்டது போல் ஆகும். அப்போது இந்த ஜன்மாவுக்கு பிராரப்தமாக ஏற்பட்ட மரணமும் விலகிவிடும். காலை இழுக்கும் முதலை விட்டுவிடலாம். ஒருத்தன் சந்நியாசியானால் அவனுடைய 21 முன் தலைமுறைக்காரர்களுக்கு சத்கதி கிடைத்துவிடும். அதனால் உனக்கும் அப்படி கிடைக்கும். முதலை விடாமல் மரணமே ஏற்பட்டாலும் சந்நியாசி ஆகிவிட்டால் அது துர்மரணம் என்று ஆகி ஆவியாய் திரிய பண்ணாது. ஆகையால் எப்படி பார்த்தாலும் அதுதான் வழி என்று தோன்றுகிறது. ஜலத்தில் இருந்து கொண்டுதான் பிரைட்ச மந்திரம், துறவர தீட்சை மேற்கொள்வதற்கான மந்திரம் சொல்லி மனசினால் எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். தற்செயலாக நான் ஜல மத்தியிலேயே இருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் முதலை முழுங்குவது தவிர வேறே என்னவும் நடப்பதற்கு இல்லை. எனக்கும் துர்மரணம், உனக்கும் சத்கதி இல்லை என்றுதான் முடிந்துவிடும். அதனால் இதுதான் வழி என்று அபிப்பிராயப்படுகிறேன். ஆனாலும் உன் அனுமதி இல்லாமல் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. அதனால் நீதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னார். 8 வயசு குழந்தையை சந்நியாசியாக போ என்று சொல்வதா என்று பார்த்தால், இல்லாவிட்டால் முதலை அல்லவா நிச்சயமாக இழுத்து கொண்டு போய்விடும் என்று அந்த அம்மாள் குழம்பினாள். தன்னோடு கூட வாசம் பண்ணாவிட்டாலும் உயிரை வைத்துக் கொண்டு உசுரை வெச்சுண்டு என்று ஒரு தாய் பரிவுடன் கூறுகிறார்கள். எங்கேயாவது சந்நியாசியாக இருக்கட்டும், கண்ணாலேயாவது எப்போதாவது பார்க்கலாம். பார்க்காவிட்டால் கூட சரி, எங்கேயாவது குழந்தை இருந்து கொண்டிருந்தால் போதும் என்று நினைத்தாள். ஆனாலும் சந்நியாசம் வாங்கிக்கோ என்று சொல்ல நா வரவில்லை. உனக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படியே பண்ணிக்கொள்ளு என்று சொன்னாள்.
இப்படி சொல்வதா அப்படி சொல்வதா என்று குழப்பமாக டைலமா என்கிறார்களே, அப்படி அந்த அம்மாளுக்கு ஏற்பட்டது. இது இரண்டாம் தடவை. இதற்கு முந்தி முதல் டைலமா ஆச்சாரியாளுடைய பிறப்பை பற்றி ஏற்பட்டது. மந்தர்களாக ஆனால் தீர்காயுசோடு 100 பிள்ளைகளா, மகாமேதையாக ஆனால் அல்பாயுசாக ஒரே பிள்ளையா, எது வேண்டும் என்று சுவாமி கேட்டது முதல் டைலமா. அப்போது என்ன சொன்னாள்? உங்கள் இஷ்டப்படியே பண்ணிக்கோங்கோ என்றுதானே சொன்னாள். இப்போது அவருடைய இறப்பை குறித்ததாக இரண்டாவது டைலமா ஏற்பட்ட போதும் அதே பதிலை சொன்னாள். ஒருவேளை அப்போது சுவாமி சொன்ன அல்பாயுஸ் காலம் இப்போதுதான் முடிவதாக இருக்குமோ என்னவோ. இப்போது நாம் எதையாவது சொல்லிவிட்டால் அவருக்கே விட்டுவிட்டால் மனசை மாற்றிக்கொண்டு ஆயுசை நீட்டித்தாலும் நீட்டிக்கக்கூடும் என்று நினைத்துச் சொன்னாள். நீ என்ன செய்தாலும் சரி என்று அவள் சொல்லிவிட்டதால் தாயாரின் அனுமதி இல்லாமல் இல்லை என்று ஆகிவிட்டது. இதுதானே அவருக்கு வேண்டியதாக இருந்தது. அதனால் இது அர்த்த அங்கீகாரம்தான், முழு சம்மதம் இல்லாத பாதி சம்மதம்தான் என்று எடுத்துக்கொள்ளாமல் அனுமதி கிடைத்ததாகவே வைத்துக்கொண்டு பிரைட்சோச்சாரணம் பண்ணி சந்நியாச ஆசிரமம் வாங்கி கொண்டு விட்டார். தன்னால் ஒரு பிராணிக்கும் ஒருவித பயமும் உண்டாகப்படாது என்பதாக பரம பிரேமையை தெரிவிப்பது அந்த பிரைட்ச மந்திரம். சந்நியாசி என்றால் அவனை பார்த்து ஒரு பிராணி கூட பயப்படப்படாது. ஜீவகுலம் முழுதற்கும் அவனை பார்க்கிற போது ஆனந்தம் ஏற்பட வேண்டும். கிரகஸ்தன் அவனுடைய தர்மத்தை உத்தேசித்து பல பேரை வேலை வாங்குவதில் விரட்டி அடிக்க வேண்டியும் வரும், தண்டிக்கும்படியும் வரும். ஐயோ வந்துவிட்டானா என்று 2 பேர் அவனிடம் பயப்பட நேரலாம். அவன் தானியம் கொண்டு வருகிறான், காய்கறி கொண்டு வருகிறான் என்றால் அப்போது அந்த பயிர் என்னை பிடுங்க வந்துவிட்டானே என்று பயப்படும். செடி என்னை கிள்ளி கரிகாய் எடுத்துக்கொண்டு போக வருகிறானே என்று நடுங்கும். சந்நியாசிக்கோ இந்த மாதிரி ஹிம்சை காரியம் எதுவும் விதிக்கப்படவில்லை. யாராவது பிக்ஷை பண்ணி போட்டால்தான் அவன் ஆகாரம் பண்ணலாமே தவிர தானாக ஒரு இலையை கூட பறிக்கப்படாது என்று வைத்திருக்கிறது. யாரும் இல்லாத வனத்தில் இருந்தால் கூட அதுவாகவே உதிர்ந்து விழும் பழம், சருகு முதலியவற்றைத்தான் அவன் எடுத்துக்கொள்ளலாம். ஜைன பௌத்தங்கள் சொல்லும் பூர்ண அஹிம்சை நடைமுறை உலகத்தில் இவனுக்குத்தான் சாத்தியம் என்று நம் தர்மசாஸ்திரத்தில் இப்படி சந்நியாச தர்மத்தை வைத்திருக்கிறது. சந்நியாசம் வாங்கிக் கொள்வதில் 2-3 விதம் இருக்கிறது. சந்நியாசி ஆக வேண்டும் என்று ஒருத்தனுக்கு இருந்தால் சாஸ்திர பிரகாரம் டீட்டெயில்டாக சிரார்த்தாதிகள் ஹோமாதிகள் எல்லாம் பண்ணி குருமுகமாக சந்நியாசம் வாங்கிக் கொள்வதுதான் முறை. கிரம சந்நியாசம் என்பது. நோய்வாய்ப்பட்டு மரணத்தை எதிர்பார்த்திருக்கும் போது விரக்தி வைராக்கியம் ஏற்பட்டு சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு ஆதுர சந்நியாசம் என்று பெயர்.
பலகீனமான ஸ்திதியில் உள்ள இவன் விஸ்தாரமாக ஹோமம் சிராத்தம் என்று பண்ண முடியுமா? அதனால் சுருக்கி சுலபமாக்கி தீக்ஷா கிரமத்தை கொடுத்திருக்கிறது. இதையும் விட இன்னொரு விதம் அத்தியாதுர அதி ஆதுர சந்நியாசம் என்று பெயர். ஆபத் சந்நியாசம் என்று பொதுவாக சொல்வது அதுதான். வியாதி முற்றி பிராணாபாயமான நிலையே ஏற்படும் போது அல்லது ஏதாவது பெரிய விபத்து ஏற்பட்டு சீக்கிரமே மரணம் சம்பவிக்கலாம் என்று இருக்கும்போதோ சட்டென்று சந்நியாசம் வாங்கிக் கொண்டு விடுவதுதான் ஆபத் சந்நியாசம். இந்த நிலையில் பிரைட்சோச்சாரணம் மட்டுமே போதும். குருமுகமாக இன்றி தானே அதை ஸ்வீகரித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறது. ஆச்சாரியால் இப்போது சந்நியாசியானது அப்படித்தான். ஆனாலும் கொஞ்சம் யதோக்த சந்நியாசம் மாதிரி ஜல மத்தியில் இருந்து கொண்டு ஆசிரம ஸ்வீகாரம் செய்து கொள்ளும்படியாக அவருக்கு வாய்த்தது. உடனே முதலையும் அவர் காலை விட்டுவிட்டது. ஆகாசத்தில் ரதத்தில் ஒரு கந்தர்வன் தென்பட்டான். முதலைதான் அப்படி ஆனது. 18 தினுசான தேவஜாதிகளில் கந்தர்வம் ஒன்று. சித்தர், கின்னரர், கிம்புருஷர் முதலானவர்களைப் போல இவர்களும் தேவஜாதி. மனுஷ்ய ஜாதியை விட ஜாஸ்தி அறிவு சக்தி, சூக்ஷ்மமான வியாபக சக்தி எல்லாம் உள்ள ஜாதிகள். நமக்கு தெரியாததெல்லாம் அவர்களுக்கு தெரியும். நம் கண், காது முதலானவை சிலவிதமான லைட் வேவ், சவுண்ட் வேவ்களை பிடிக்க முடிவதால் இதற்கு மேலே ஒன்றும் கிடையாது என்று எப்படி சொல்லலாம்? நம் காதுக்கு நேராக கேட்காததை கிரகித்து வந்து கேட்க பண்ண இப்போது ரேடியோ வந்திருக்கவில்லையா? வெளியிலே இப்படி ஒரு கருவி இல்லாமல் ஈஸ்வரன் ஒரு சரீரத்திலேயே கரணமாக அந்த சக்தியையும் வைத்து சில ஜீவ ஜாதிகளை படைத்திருக்கிறான் என்றால் அதெல்லாம் முடியாது என்று நாம் ஆக்ஷேபிக்கலாமா? சுவாபாவிமாக இப்படி அவர்கள் சக்தி பெற்றிருப்பது மட்டுமில்லை, யோக சாஸ்திரங்களில் சிலதில் இருப்பதை சாதனை பண்ணி சித்தி பெற்றால் மனுஷ ஜாதிக்கும் அந்த சக்தி வரும். நம் கண்ணுக்கு தெரியாததை காட்டும் ரேடியோ லைட் மாதிரி நமக்கே வாய்க்கும். யோக சித்தி பெற்றவர்களும் கந்தர்வாதிகள் பிரத்யக்ஷமாகவே தெரிவார்கள். நாம் சாஸ்திர விஷயம் என்றாலே ஒன்றும் ஆலோசித்து பார்க்காமல் குருட்டு நம்பிக்கை, சூப்பர்ஸ்டிஷன் என்று ஒரே வார்த்தையில் தள்ளிவிடுகிறோம். முதலை கந்தர்வனாயிற்று. அது எப்படி என்பதற்கும் கதை சொல்லியிருக்கிறது. கந்தர்வ ஜாதியினர் உற்சாக ஜீவிகள், குடி பாட்டு ஆட்டம் என்று இருப்பார்கள். இந்த கந்தர்வனும் அப்படி இருந்தவன்தான். அவனே தன் கதையை ஆச்சாரியாலிடம் சொல்லிக் கொண்டான். ஆட்டோபயோகிராஃபி. நான் பாட்டுக்கு சதா குடித்துக் கொண்டு எங்கள் ஸ்திரீகளோடு ஆடி பாடிக்கொண்டு மதோன்மத்தனாக கிடப்பது வழக்கம். ஒரு நாள் துர்வாச மகரிஷி வருகிற வழியிலே இப்படி கிடந்தேன். அவரோ இதற்கெல்லாம் நேர் விரோதம், நெருப்பாக இருப்பவர். சீலத்தில் மாத்திரமில்லை, கோபத்திலும் நெருப்பானவர். அவர் வருவதையும் லட்சியம் பண்ணாமல் முதலை கிடக்கிற மாதிரி நான் ஜலக்கிரீடை பண்ணிக்கொண்டு நான் கிடந்ததை பார்த்ததும் அவருக்கு மகா கோபம் ஏற்பட்டுவிட்டது. முதலையாக போகக் கடவா என்று சபித்து விட்டார். உடனே அவர் காலில் விழுந்து அபச்சாரத்துக்காக கெஞ்சி மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அவர் பரம சிவாம்சம் அல்லவா, அதனாலே ருத்ர கோபமும் வரும். அது மாதிரியே அந்த பரமசிவனை எப்படி ஆசுதோஷி என்று சொல்லியிருக்கிறதோ அப்படியே இவரையும் ரொம்ப எளிதாக பிரீதிப்படுத்தி விடவும் முடியும். இப்போது நான் கெஞ்சியவுடன் இரக்கம் கொண்டு விட்டார். அதனால் சரி, சாபத்தை அப்படியே வாபஸ் வாங்கிக் கொள்ள முடியாது ஆகையால் இப்போதைக்கு முதலை ஜன்மா எடுத்து வரட்டும். ஆனால் பரமேஸ்வரனுடைய காலடியை போய் பிடித்து கொள்ளு, விமோசனம் கிடைத்துவிடும் என்றார். புராணங்களில் அநேக கதைகள் இப்படி வருவதுதான். ஒரு கதாபாத்திரம் மதோன்மத்தமாயிருந்து அபச்சாரம் பண்ணுவது, தபஸ்வி ஒருத்தர் சாபம் கொடுப்பது, உடனே இந்த பாத்திரம் கெஞ்சுவது, அவர் கருணையோடு விமோசனம் சொல்வது என்று. சாதாரணமான ஒரு ஜீவனுடைய லட்சணம் தன் இஷ்டப்படி திமிராக இருப்பது, அப்படி இருப்பதில் கஷ்டம் வந்தால் பல்லை காட்டுவது, மிஞ்சினால் கெஞ்சுவது என்பதுதான் என்றும், தபஸின் லட்சணமும் தபஸ்வியின் லட்சணமும் என்னென்ன என்றும் இந்த கதைகள் காட்டுகின்றன. தபஸின் லட்சணம் சக்தி. அதனால் ஒரு தபஸ்வி கல்லாகப்போ முதலையாகப்போ என்றால் தேவர்களும் கூட அப்படி ஆகிவிடுகிறார்கள். தபஸ்வியின் லட்சணம் என்ன? அந்த சக்தியை எப்படி உரியபடி ஹார்னஸ் செய்யணுமோ அப்படி நல்லதற்கே செய்வது. தப்பு பண்ணினால் தண்டிக்க வேண்டியது தர்மம் என்பதற்காக சாபம் தருவது. தப்பை உணர்ந்தபோது மன்னிக்க வேண்டியது தர்மம் என்பதால் அப்போது கருணையோடு சாப விமோசனம் தருவது. அந்த கதைகளில் இப்படி ஒன்றுக்கொன்று ஈடு கொடுத்து கொண்டு போவதை பார்க்க அழகாக இருக்கும். பரமசிவனின் காலடியை பிடித்துக்கொள் என்றால் அது எப்படி சாத்தியம்? நான் முதலையான பின் ஏதாவது ஆற்றிலே மடுவிலே கிடப்பேனாக்கும். அவரானால் கைலாச உச்சியில் உட்கார்ந்திருப்பவர் எப்படி பிடிப்பது என்றேன். அதற்கு அவர், அதை பற்றி நீ கவலைப்படாதே, அவருடைய காலடியே உன்னை தேடிக்கொண்டு வரும், போ என்று சொல்லி அனுப்பினார். நான் கொடுத்த சாபம் தப்பாது. உன் முதலை ஜன்மமே ஈஸ்வர அவதாரம் செய்யப் போகிற சமயத்திலே அவருக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து வைத்து அவர் துரியாசிரமியாக புறப்பட உதவி பண்ணும். அவதார நோக்கம் நிறைவேற ஒரு கருவியாகும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்றார். அவர் சொன்னபடியேதான் இங்கே வந்து சாக்ஷாத் சிவ அம்சமான தங்களுடைய காலடியை பிடித்தேன். எனக்கும் முதலை ஜன்மா தீர்ந்தது, தங்களுக்கும் ஒரு குடும்பத்து மனுஷ்யர் என்ற ஜன்மா தீர்ந்தது என்று சொல்லி அந்த கந்தர்வன் ஆச்சாரியாலை நமஸ்கரித்துவிட்டு போய்விட்டான். முதலையாக ஜன்மா எடுத்து அவன் அவர் காலடியை பிடித்து சாப விமோச்சனம் பெற்ற மாதிரி நாமும் பிடித்தால் ஜன்ம நிவிருத்தி பெறலாம் என்று காட்டத்தான் அந்த கிராமத்துக்கே காலடி என்று பேர் வந்ததோ என்னவோ. பகவத்பாதரின் ஊர் கால் அடி.